அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் கல்விறகு யூடியூப் சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, dinamani மற்றும் hindu tamil திசையில் உள்ள நடப்பு நிகழ்வுகள்லாம் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் Test link இருக்குது, நீங்கள் அதை அட்டன் பண்ணி பாருங்கள், அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுவும் இல்லாமல் நம்ம இன்றைக்கி ஏப்ரல்லேருந்து 8ஆம் தேதியிலேருந்து ஜூலை 6ஆம் தேதி வரை ஒரு டெஸ்ட் ஷெட்யூல் பிளான் போட்டு போய்கிட்டு இருக்குது. டெய்லி டெஸ்ட்டு, அதுவும் இல்லாமல் வீக்லி ஃபுல் டெஸ்ட் ஒன்று அப்படின்னு போட்டு கொஞ்சம் சின்ன சின்ன பாடமாக பிரித்து அழகாக டெஸ்ட் வச்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா 2 நாட்கள் 3 போயிருக்கு, 3 நாட்கள் போயிருக்கு. இன்றைக்கு 4வது நாள். சில இப்போ பகுதிகள் தான் முடிஞ்சிருக்குங்கிறதுனால வந்து ஜாயின் பண்ணுங்க. அது எல்லாமே ஃப்ரீ டெஸ்ட்டு தான். அப்படிங்கும்போது நீங்கள் என்ன செய்ய வேண்டியதுன்னா, ஒன்றுமே ஒன்றும் இல்லை, டெலகிராம் குரூப்பில் மட்டும் ஜாயின் பண்ணீங்க. ஜாயின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டெய்லி டெஸ்ட் அனுப்பப்படும். அந்த நீங்கள் சிலபஸும் அனுப்பப்படும். அந்த சிலபஸை நீங்கள் படிச்சுட்டு டெஸ்ட் அட்டன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த டெஸ்ட்டுக்கான லிங்க்கு, யூடியூப்புக்கு லிங்க்கு நான் கீழே கொடுத்துட்றேன். அந்த ஃபுல்லாக அந்த வீடியோ பார்த்துட்டு அதில் எப்படி படிக்கணும், யார் படிக்கணும் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். அதை பார்த்துட்டு நீங்கள் ஜாயின் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் அடுத்தது வந்து இன்றைக்கி சரி வீடியோக்குள்ளே போகும். மற்ற நியூஸை நான் அடுத்து சொல்கிறேன். இந்த டெஸ்ட்டு இது வீடியோவை நான் ஒன்று அப்லோட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் முதல் நியூஸ் பார்க்கலாம். இன்றைக்கி முதல் நியூஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஏற்கனவே பார்த்த நியூஸ் தான். அந்த நியூஸை நம்ம இப்போ நினைவுபடுத்துவோம். லட்சுமி விலாஸ் வங்கியை வந்து இந்தியா ஃபுல்ஸ் அப்படிங்கிற ஹவுசிங் ஃபைனான்ஸ் நிறுவனத்துடன் இணைக்கிறதுக்கான பேச்சுவார்த்தைகள் நடந்துச்சு. அதை பற்றி நம்ம 2 நாளைக்கு முன்னாடி பார்த்துருந்தோம். இப்போ என்னென்னா, இந்த இதுக்கு வந்து அகில இந்திய வங்கி ஊழியர்கள் சங்கம் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. என்னதுக்காகனா, இந்த வங்கி வந்து 3400 கோடி ரூபாய் கடன் உள்ளது மற்றும் 630 கோடி ரூபாய் நஷ்டத்தை லாஸ்ட் 3 காலாண்டுகள் சந்திச்சிருக்கு. இதனால் இந்திய இந்த மாதிரி நிறுவனத்துடன் இணைக்காமல் ஒரு பொதுத்துறை வங்கிகளுடன் இணைக்கணும் அப்படின்னு போட்டிருக்காங்க. இதெல்லாம் ஏன் சொல்கிறேன்னா, இதோட இது தெரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லாமல் இது மக்களின் டெபாசிட் தொகையை 30,000 கோடி ரூபாய் கொண்டுள்ளது அப்படின்ட்டு ஒரு நியூஸ் இருக்குது. இதை தெரிஞ்சு வச்சுக்கிடுவோம். ஏன் அந்த பேங்க்கோட மதிப்பை பார்த்துக்கிடுவோம். நமக்கு அறிமுகம் இல்லாமல் வங்கியோட மதிப்பு இவ்வளோ அதிகம் இருக்குன்னா, அப்போ பொதுத்துறை வங்கிகளோட மதிப்பு எவ்வளோ இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிடுவோம். இதை ஒரு இந்த மாதிரி படித்தா வந்து நமக்கு ஞாபகம் இருக்கும். அடுத்த நியூஸ் பார்க்கலாம். அடுத்த ஒரு ரொம்ப முக்கியமான நியூஸ் பாருங்க. மாநில தேர்தல் ஆணையராக ஆர். பழனிசாமி பொறுப்பேற்றிருக்காரு. இது தமிழ்நாடு மாநில தேர்தல் ஆணையராக புதன்கிழமை பதவியேற்றிருக்காரு. இதில் ஒரு முக்கியமான நியூஸ் என்னென்னா, இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் மாநில தேர்தல் ஆணையர் வந்து பதவி விலகினார்னு நம்ம பார்த்தோம். அதை நியமிக்கப்படுறதுக்கு தேர்தலுக்கு அப்புறம் தான் நியமிக்கப்படுவாங்கன்னு போட்டிருந்தாங்க. இருந்தாலும் முன்னக்கூடியே நியமிச்சிருக்காங்க. முன்னாள் தேர்தல் ஆணையர் வந்து மாலிஸ் ஃபரஸ்கான் அப்படிங்கிறவர். இப்போ வந்து புதுசாக பதவியேற்றிருக்கிற பேர் வந்து ஆர். பழனிசாமி. இவருக்கான இன்னும் 6 மாதத்தில் ஓய்வு பெற்றுவார். அப்படி இருக்கும்போது இருந்தாலுமே தேர்தல் ஆணையராக 2 வருடங்கள் நீடிப்பார் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது கண்டிப்பாக நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட வேண்டிய ஒரு நியூஸு. அடுத்த நியூஸ் பார்க்கலாம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா மாலத்தீவில் வந்து நாடாளுமன்ற தேர்தல் நடந்திருக்கு. இதை பற்றி நம்ம நேற்று நியூஸ் பார்த்தோம். இதை பற்றி ஒரு ஃபுல் ஆர்டிகல் இருக்குது. இந்த நியூஸ்லேருந்து கண்டிப்பாக நமக்கு தேவையான நியூஸ்கள் இருக்கும். அதுவும் இல்லாமல் இதை இன்டர்வியூ ஃபோக்கஸ்லேயும் நம்ம பார்த்துட்டு எப்போனாச்சும் நமக்கு இது உதவுற மாதிரி பார்ப்போம். அதாவது இப்போ யார் ஜெயிச்சிருக்குதுன்னா மாலத்தீவு நாடாளுமன்ற தேர்தலில் அதிபர் வந்து முன்னாள் அதிபர் தான் இவர் இருந்தவர் முகமது நசீன் அப்படிங்கிறவர், நசீதீன் அப்படிங்கிறவர் ஜெயிச்சிருக்காரு. இவர் பார்த்தீங்கன்னா மொத்தம் 87 உறுப்பினர்கள் கொண்ட இந்த நாடாளுமன்றத்தில் 68 இடங்களில் வென்று 3ல் 2 பங்கு பெரும்பான்மையோட வெற்றி பெற்றிருக்காரு. ஆனால் இது வந்து இவர் முன்னாலே இருந்தாலும் இவர் மேலே அதிகமான குற்றச்சாட்டுக்களை செலுத்தி முன்னாள் அதிபர் இவர் அதிபர் அப்துல்லா யாமின் அப்படிங்கிறவர் வந்து சர்வாதிகார ஆட்சி நடத்தி இவர் வந்து அந்த நாட்டை விட்டே ஓட வச்சிருக்காரு. இருந்தாலும் மறுபடியும் இப்போ வந்து போட்டியிட்டு திருப்பி வந்து போட்டியிட்டு இவர் வெற்றி பெற்றிருக்கிறதுனால அந்த சர்வாதிகார ஆட்சி வந்து முடிவடைந்திருக்கு. இதுவும் இல்லாமல் இந்த இதுக்கு முன்னாடி இருந்த அதிபர் வந்து சீனாவுக்கு மிகவும் நெருக்கமாக இருந்ததுனால அங்கே அதிகபட்ச முதலீடு கொடுத்து அதிக கடன் கொடுத்து அந்த சீனாவுக்கான அதிக நெருக்கமான நாடாக்கி கொண்டது. அதனால் மிகவும் அந்த மக்கள் கஷ்டத்தில் இருந்ததுனால அவங்களோட ஜிடிபி முதற்கொண்டு எல்லாமே குறைஞ்சிருச்சு. இந்த விஷயத்தில் இப்போ இவர் வந்திருக்கிறதுனால இவர் இந்தியாவுக்கு ஒரு ஆதரவான நபர் அப்படிங்கிறதுனால சீனாவின் திட்டங்களை கொஞ்சம் குறைக்கிறதுக்கான முடிவு எடுத்திருக்காரு. அப்படிங்கும்போது இந்தியாவுக்கு நல்ல திட்டங்கள் வரும். இது ஏன் இவ்வளோ முக்கியமாக பார்க்கப்படுதுன்னா, இந்த மொத்தம் பார்த்தீங்கன்னா 1192 சிறு சிறு தீவுகளை உள்ளடக்கியது தான் இந்த மாலத்தீவு நாடு. அப்படிங்கும்போது இந்த தீவு வந்து வணிக மையத்தில் வணிக நோக்கில் அங்கே கப்பல்கள் செல்லும் போக்குவரத்தில் ரொம்ப முக்கியமான கருதப்படுறதுனால இந்தியாவுக்கு பக்கத்தில் வச்சுக்கிற போது இந்தியாவோட பாதுகாப்பு அதிகரிக்கும். அப்படிங்கிறதுனாலையும் அங்கே வந்து சீனா முதலீடுகள் அதிகரிக்கிறதுனால இந்தியாவுக்கு எந்த அச்சுறுத்தல் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால இந்த இதை நல்லா பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறது ஒரு கண்டிப்பான ஒரு ஆர்டிக்கலாக, நல்ல ஆர்டிக்கலாக இருக்குது. நம்ம அடுத்த நியூஸ் பார்க்கலாம். அடுத்த நியூஸ் பார்ப்போம். ஜாலியன் வாலாபாக் படுகொலை வந்து அவமானகரமானது அப்படின்ட்டு தெரசா மே வந்து குறிப்பிட்டுள்ளார். இதை வந்து நம்ம இதுக்கு முன்னாடி நியூஸ்லேயே பார்த்துருக்கோம். அதாவது என்னென்னா அந்த அவங்க வருத்தம் தெரிவிப்பாங்க அப்படிங்கிறத இந்திய வம்சாவளி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வற்புறுத்தி இந்த 13ஆம் தேதி, அதாவது ஏன்னா 2019 ஏப்ரல் 13ஓட 100 ஆண்டுகள் நிறைவடையுது இந்த நிகழ்வு நடந்து, அதற்கான மன்னிப்பு கோருவார்கள் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டே போட்டிருந்தாங்க. ஆனால் இப்போ அந்த மாதிரி எதுவும் இல்லை, அவமானகரமானது அப்படின்ட்டு வருத்தம் தெரிவிச்சிருக்காங்க. அது என்னன்ட்டு அது ஃபுல்லாக இதுவும் பார்க்கலாம். அதுக்கப்புறம் இன்னும் 2 நாளில் வேறு எதுவும் நடக்குதா அப்படிங்கிறத பார்க்கலாம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு அதிரடி தீர்ப்பு வழங்கியுள்ளது தேர்தல் ஆணையம். PM Narendra Modi அப்படிங்கிற ஒரு திரைப்படத்தை வந்து வெளியிடுறதுக்கு வந்து தடை விதித்துள்ளது. ஃபஸ்ட்டு உச்சநீதிமன்றம், உயர்நீதிமன்றம் அதெல்லாம் கேஸ் போட்டு அவங்க வெளியிடுறதுக்கு உத்தரவு பிறப்பித்த பிறகு இப்போ வந்து தேர்தல் ஆணையம் அதிரடியாக ஒரு நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளது. தேர்தல் வாக்குகளை பாதிக்கும் அப்படிங்கிறதுனால. இப்போ இதில் நம்ம ஏற்கனவே நம்ம இந்த நியூஸை பார்த்துக்கோம். இருந்தாலும் அதை யார் இயக்கியிருக்காருன்னா ஓமம் குமார் அப்படிங்கிறவர் இயக்கியிருக்கிறார். அதை பார்த்துக்கிடுவோம். இதெல்லாம் கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கிடுவோம். ஏன்னா ரயில்வே சம்மந்தமான கொஸ்டின்ஸில் வர வேண்டியிருக்கு. அதை வர நான் பிரதமர் நரேந்திர மோடி கதாபாத்திரத்தில் நடித்திருப்பவர் வந்து விவேக் ஓப்ராய். இதையும் தெரிஞ்சு வச்சுக்கிடுவோம். அடுத்த நியூஸ் பார்ப்போம். அடுத்த ஒரு நியூஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான ஒரு 2-3 நியூஸ் இது இருக்குது, இதில் இருக்குது, அதை பார்ப்போம். பொதுத்துறை நிறுவனங்கள் மூலம் மத்திய அரசுக்கு வந்து 3.5 லட்சம் கோடி பங்கு ஈவுத்தொகை கிடைத்துள்ளதாக NLC தலைவர் சொல்லியிருக்காரு. இதில் என்ன பார்க்க வேண்டியிருக்குன்னா, நம்ம NLC தலைவர் யாருன்னா ராகேஷ் குமார், அதை பார்த்துக்கிடுவோம். இது வந்து மத்திய அரசுக்கும் மத்திய பொதுத்துறை நிறுவனங்களுக்கும் இடையே உள்ள பாலமாக செயல்படுகிற ஒரு அமைப்பு இருக்குது. அந்த அமைப்பு பேரை வந்து கொடுத்துருக்காங்க. அது என்னன்னா ஸ்கோப் அப்படிங்கிற ஒரு அமைப்பு. இந்த அமைப்போட தலைவராகவும் இவர் இருக்கிறாரு. இந்த ராகேஷ் குமார் அப்படிங்கிறவர் இருக்கிறாரு. இவர் NLC தலைவராகவும் இருக்கிறாரு, இந்த இதுவும் தலைவராகவும் இருக்கிறாரு. இதை மூலமாக வந்து இவர் வந்து தெரிவிக்கும் போது தான் இந்த இதை சொல்லியிருக்காரு. மொத்தம் 3.5 50 லட்சம் கோடி ரூபாய்க்கான பங்கு ஈவுத்தொகை வந்து மத்திய அரசுக்கு பொதுத்துறை நிறுவனங்கள் மூலம் கிடைத்துள்ளது அப்படிங்கிறத தெரிஞ்சிருக்காரு. இந்த ரெண்டு நியூஸை தெரிஞ்சு வச்சுக்கிடுவோம். அடுத்த நியூஸ் பார்க்கலாம். அடுத்து வந்து பாலகோட்டுக்கு, அதாவது பாகிஸ்தானில் உள்ள பாலகோட்டுக்கு வந்து சர்வதேச செய்தியாளர்களை அழைத்து சென்றுள்ளது பாகிஸ்தான் இராணுவம். இதை மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கிடுவோம். அங்குள்ள கூட்டிகிட்டு போய் இதுவரை எந்த பத்திரிகையாளர்களையும் கூட்டிகிட்டு போகாத பாகிஸ்தான் இராணுவம் வந்து இப்போ வந்து அந்த தாக்குதல் நடந்த பகுதிகளுக்கு கூட்டிகிட்டு போய் செஞ்சுருக்காங்க. இது ஒரு நியூஸை மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கிடுவோம். அடுத்த நியூஸ் பார்ப்போம். அடுத்த நியூஸ் பார்த்தீங்கன்னா மருத்துவமனையில் தலாய் லாமா வந்து அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. இவர் வந்து திபெத்திய பௌத்த மத தலைவர் தான் இவர் தலாய் லாமா. இவர் உடல்நிலை குறைவு காரணமாக செஞ்சுருக்காங்க. இப்போ வந்து சீனா என்ன சொல்லியிருக்குன்னா, அடுத்த வாரிசை அறிவிக்கும் போது அதை வந்து சீனாவிட்ட அனுமதி பெறணும் அப்படின்னு ஒரு இதை சொல்லியிருக்குது. இது என்ன காரணத்துக்காக அப்படி சொல்லியிருக்குன்னா, 1959ஆம் ஆண்டு வந்து இவர் தலாய் லாமா வந்து இந்தியாவுக்கு வர்றாரு. அதில் வந்து சீனாவுக்கு வந்து இந்தியாவுக்கு கூட பிரச்சனைகள் வருது. அப்படிங்கும்போது அதற்கு முன்னாடி தலாய் லாமா நியமிக்கும் போது சீனா அரசு தான் இது செஞ்சது, அனுமதி அளித்து தான் வந்துச்சு. அதனால் இப்போயும் அனுமதி அளிக்கணும் அப்படிங்கிறத ஒரு இதை சொல்லுது சீனா அரசு சொல்லுது. இப்போ பார்த்தீங்கன்னா இன்னொரு நியூஸ் இதில் தெரிஞ்சுக்கிட வேண்டியது என்னன்னா, தீபத்தின் 14வது மத தலைவரான தலாய் லாமா இவர். ஒவ்வொரு பௌத்த மத தலைவர்களும் தலாய் லாமா அப்படின்னு தான் அழைக்கப்படுறாங்க. இதை தான் நம்ம அறிஞ்சுக்கிறோம். அடுத்து வர்ற தலைவர் பேரும் தலாய் லாமா அப்படின்னு தான். இவர் வந்து 14வது தலாய் லாமா, அடுத்து வர்றது வந்து 15வது. இதை தெரிஞ்சு வச்சுக்கிடுவோம். நான் என்ன இன்னைக்கு இதை தெரிஞ்சுக்கிறதா எனக்கு எத்தனை நாள் தெரியாது. இது ரொம்ப ஒரு தெரிஞ்சுக்கிட வேண்டிய நியூஸாக இருக்குது. அடுத்த நியூஸ் பார்க்கலாம். அடுத்து ஒரு ரொம்ப முக்கியமான நியூஸு, கோலி மற்றும் மந்தனாவுக்கு வந்து விஸ்டன் விருது கொடுத்துருக்காங்க. அதாவது உலகின் முதன்மை கிரிக்கெட் வீரர் அப்படிங்கிற விருதை கோலியும், முதன்மை கிரிக்கெட் வீராங்கனை அப்படிங்கிற விருதை ஸ்மிருதி மந்தனாவும் பெற்றிருக்கிறாங்க. இது வந்து ஒரு இன்னொரு நியூஸ் என்னன்னா, இது 3வது முறையாக கோலி வென்றிருக்கிறாரு. 3 முறை மற்றும் அதற்கு மேற்றாக வென்றவர்கள் பட்டியலில் இவர் இடம் பெற்று வச்சிருக்காரு. இதற்கு முன்னாடி டான் பிராட்மேன் அப்படிங்கிறவரும் ஜேக் ஹாப்ஸ் அப்படிங்கிறவங்களும் வாங்கியிருக்காங்க 3 முறை மேலே. பிராட்மேன் 10 முறையும் ஹாப்ஸ் வந்து 8 முறையும் வாங்கியிருக்கிறாங்க. இதில் வந்து இவர் இழந்திருக்காரு. அதுக்கடுத்த நியூஸ் பார்த்தீங்கன்னா, அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு 5 பேர் பட்டியலை வெளியிட்டிருக்காங்க. இந்த ஆண்டுக்கான சிறந்த 5 கிரிக்கெட்டர்கள் பட்டியலில் அதுவும் கோலி இருக்கிறாரு. கோலியோட இங்கிலாந்து வீராங்கனை டெமி ஃபியூமவுண்ட் அப்படிங்கிறவங்களும், அந்நாட்டு வீரர்கள் Jos Buttler, Sam Curran, Rory Burns ஆகியோர்களும் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளனர். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா, இவங்க 3 இது போன வருஷம் மட்டும் 2735 ரன்கள் செஞ்சிருக்காரு ஒன் டே, T20 மற்றும் டெஸ்ட்டில் கோலி. அது மாதிரி மந்தனா வந்து ஒன் டேலையும் T20 2020ல 669, 662 ரன்கள் முறையே எடுத்திருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, ஆப்கானிஸ்தானின் சுழற்பந்து வீச்சாளர் ரஷீத் கான் வந்து உலகின் முதன்மை T20 பந்து வீச்சாளர் அப்படின்ட்டு செஞ்சுருக்காங்க. இதை கண்டிப்பாக கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இவர் இப்போ ரொம்ப பிரபலம் அடைஞ்சிட்டு வர்றாரு. அதனால் இவர் கேட்கறதுக்கான அதிக வாய்ப்புகள் இருக்குது. அடுத்த நியூஸ் பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா, இப்போ நமக்கு ப்ரோ கபடி லீக் அப்படிங்கிற ஒரு போட்டி நடந்துக்கிட்டு இருக்கு. நம்ம வருஷம் வருஷம் அதற்கு போட்டியாக சர்வதேச பிரீமியர் கபடி லீக் அப்படிங்கிற ஒரு போட்டி வந்து மே 13ஆம் தேதி தொடங்குது. இதில் வந்து சென்னை, தில்லி, மும்பை உட்பட்ட 8 நகரங்கள் இடம்பெற்றுள்ளன. இந்த அணியில் 144 இந்திய வீரர்கள் இருக்கிறாங்க. 16 வெளிநாட்டு வீரர்களும் இருக்கிறாங்க. இதை பற்றி சம்பளம் இதை பற்றி இனிமேல் சொல்லப்பட உள்ளதாக சொல்லப்படுது. இதை நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். சர்வதேச பிரீமியர் கபடி லீக் போட்டிங்கிறது 13ஆம் தேதி தொடங்குது. அதை மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கணும். அடுத்த நியூஸ் பார்க்கலாம். அடுத்து வந்து சிங்கப்பூர் ஓப்பன் பேட்மிண்டன் போட்டியில் இரண்டாவது சுற்றில் சிந்து மற்றும் சாய்னா வந்து இரண்டாவது சுற்றுக்கு முன்னே இருக்கிறாங்க. இப்போ வந்து என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்னா, சிங்கப்பூர் ஓப்பன் பேட்மிண்டன் போட்டி நடக்கிறது மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கிடுவோம். இதில் வந்து இதை யார் ஜெயிக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். அடுத்த நியூஸ் பார்ப்போம்.
அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நியூஸ் என்னென்னா, கருந்துளையை முதல் முறையாக படம் எடுத்து விஞ்ஞானிகள் சாதனை படைத்துள்ளனர். அண்டவெளியின் அதிசயமாக கருதப்படும் கருந்துளையை முதல் முறையாக படம் எடுத்து விண்வெளி விஞ்ஞானிகள் சாதனை படைத்துள்ளனர். இது மொத்தம் 18ஆம் நூற்றாண்டுலேருந்து விஞ்ஞானிகள் இதை கருப்பு நட்சத்திரம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பார்த்துக்கோங்க, கருப்பு நட்சத்திரம் அப்படின்ட்டு இதை வந்து அழைத்து வராங்க. இந்த வந்து கோள வடிவமான இந்த ஈர்ப்பு எல்லைகள் செல்லும் விண்துகள்கள் வந்து வெளியே வர முடியாத அளவுக்கு ஈர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும். இதை வந்து எத்தனை பேர் சொல்லிட்டு இருந்தாலுமே அதை பார்க்க முடியாது. ஏன்னா அதை படம் பிடிக்கிறது வந்து அவ்வளோ கடினமான காரியம். அப்படிங்கிற நேரத்தில் இந்த மேசியர் 87 என்ற பால்வெளி மண்டலத்தில் உள்ள M87 அப்படிங்கிற ஒரு கருந்துளையை தான் இப்போ படம் பிடிச்சிருக்காங்க. எப்படி படம் பிடிச்சாங்க அப்படின்னா, அந்த அளவுக்கு பெரிய தொலைநோக்கி இப்போ கிடையாது. அதனால் அமெரிக்காவின் ஹவாய், அரிசோனா பகுதிகளிலும், ஸ்பெயின், மெக்சிகோ, சிலி நாடுகளிலும் உள்ள தொலைநோக்கிகளின் மூலம் பல நாட்களாக கவனித்து எடுக்கப்பட்டது தான் இந்த M87 கருந்துளை. நம்ம இதையும் பார்த்துக்கணும், M87 அப்படிங்கிறத பேரையும் பார்த்துக்கிடுவோம். இதையும் கேட்கறதுக்கான அதிக வாய்ப்புகள் இருக்குது. இது ரொம்ப முக்கியமான நியூஸ்ங்கிறதுனால நல்லா தெரிஞ்சு வச்சுக்கிடுவோம். அடுத்த நியூஸ் பார்க்கலாம். அடுத்து வந்து இஸ்ரேல் தேர்தலில் வந்து பிரதமர் நெதன்யாகு வந்து முன்னிலையில் இருக்கிறாரு. இவர் வந்து ஃபஸ்ட்டு முன்னிலையில் இருந்துருவார். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா தனி பாலஸ்தீன தீர்வுக்கு பாம்பேயா வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு. இஸ்ரேலும் பாலஸ்தீனமும் தனித்தனியாக நாடுகளாக இருக்கணும் அப்படிங்கிறத இரு தேச தீர்வு ஆதரவளிக்க அமெரிக்கா வந்து ஆட்சேபம் தெரிவித்துள்ளது. அவர் இப்போ வந்து அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்து மைக்கேல் பாம்பேயா அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கிடுவோம். இதை நம்ம அடிக்கடி வந்துக்கிட்டு இருக்கிறதுனால அது கேட்கறதுக்கான அதிக வாய்ப்புகள் இருக்குது. எக்ஸ்பெக்ட் பண்ணுற கொஸ்டினில் இந்த ஒரு கொஸ்டின் கண்டிப்பாக வரும், வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்த நியூஸ் பார்ப்போம். அடுத்து வந்து மசூதி தாக்குதல் எதிரொலியாக தானியங்கி துப்பாக்கிகளுக்கு தடை நம்ம போன வாரமே பார்த்தோம். அந்த மசோதா வந்து நியூசிலாந்து நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டுள்ளது. அது என்ன துப்பாக்கின்னு பார்த்துக்கோங்க. MSSA அப்படிங்கிற ஒரு தானியங்கி துப்பாக்கி, இராணுவ பாணியிலான தானியங்கி துப்பாக்கிகளுக்கு தான் தடை விதிச்சிருக்காங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா 119 எம்பிக்கள் இது ஆதரவு வாக்களித்திருக்காங்க. ஒரே ஒரு எம்பி மட்டும் எதிர்ப்பாக வாக்களிச்சிருக்காரு. இதை நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிடுவோம். அடுத்த நியூஸ் பார்ப்போம். அடுத்து வந்து இந்து தமிழ் திசையில் உள்ள நடப்பு நிகழ்வுலாம் பார்க்கலாம் இன்னைக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா அரசு மனநல மருத்துவமனையில் முதல் முறையாக வாக்குப்பதிவு மையம். இதை நம்ம ஏற்கனவே பார்த்தோம். இது மொத்தம் 192 பேர் வாக்களிக்க சிறப்பு பயிற்சி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதை நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிறோம். கேட்டதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்த நியூஸ் பார்க்கலாம். அடுத்து வந்து மக்களவை தேர்தலை முன்னிட்டு தேர்தல் பிரிவு டிஜிபியாக அசுதோஷ் சுக்லா அப்படிங்கிறவர் நியமிக்கப்பட்டுள்ளார். இதை நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிறோம். சட்டம் ஒழுங்கு டிஜிபியாக இருந்தவர் டி.கே. ராஜேந்திரன் அவர். இவர் இப்போ வந்து தேர்தல் நடத்துறதுனால இதுக்குன்னு தனியாக ஒரு டிஜிபியை நியமிக்கிறது வந்து எப்பயுமே ஒரு வழக்கம். அதன்படி இப்போ வந்து நியமிச்சிருக்காங்க. இதை நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிடுவோம். அடுத்த நியூஸ் பார்க்கலாம்.
அடுத்து வந்து பிஎஸ்சி +2 மாணவர்கள் வந்து 4 ஆண்டு பிஎஸ்சி பிஎட் சேர்றதுக்கு காந்திகிராம் பல்கலைக்கழகம் அறிவித்துள்ளது. இது மொத்தம்னா தனித்தனியாக படித்தா 5 ஆண்டுகள், இப்போ ஒருங்கிணைத்து படிப்புங்கிறதுனா 4 ஆண்டு காந்திகிராம் பல்கலைக்கழகம் அறிவிச்சிருக்கிறதுனால உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள் அவங்க உறவினர்கள் யாராவது இருந்தாங்கன்னா அப்படி இதை தெரியுங்க. அடுத்த நியூஸ் பார்ப்போம். அடுத்த நியூஸ் பார்த்தீங்கன்னா ஜெட் ஏர்வேஸின் சரக்கு விமானம் வந்து ஆம்ஸ்டர்டாமில் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. இது ஒரு ஏன் இது நம்ம ஏற்கனவே பார்த்துக்கிட்டு வரோம், ஜெட் ஏர்வேஸோட நிதி நெருக்கடியில் இருக்குது அப்படிங்கிறத. இதனால் இப்போ வந்து போயிங்கின் 777-300 அப்படிங்கிற ஒரு ER அப்படிங்கிற ஒரு வகை நிறுவனம் இது வந்து ஆம்ஸ்டர்டாமில் ஐரோப்பாவை சேர்ந்த இது இங்கே வந்து பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது வந்து ஒரு ஒரு நடவடிக்கையாக பார்க்கப்படுது. அதுவும் இல்லாமல் இந்தியாவில் உள்ள இந்தியன் ஆயில் கார்பரேஷனை விமானங்களுக்கு எரிபொருள் வழங்குவதை நிறுத்தியுள்ளது. இந்த மாதிரி நடவடிக்கையால் ரொம்ப பாதிக்கப்பட்டுள்ளது ஜெட் ஏர்வேஸ். அடுத்த நியூஸ் பார்க்கலாம். அடுத்து வந்து நம்ம வந்து ஐபிஎல்லை பற்றி அவ்வளோ பார்த்ததில்ல, இருந்தாலும் ஒரு சின்ன ஒரு முக்கியமான நியூஸுங்கிறதுனால பார்ப்போம். கேட்குறாங்களான்னு தெரில, இருந்தாலும் தெரிஞ்சுக்குவோம். சென்னை ஐபிஎல்ல வந்து தீபக் சஹார் அப்படிங்கிறவர் 4 ஓவரை வீசி 20 ரன்கள் கொடுத்து 3 விக்கெட்டை செஞ்சிருக்காரு. அதில் 20 டாட் பால், அதாவது ரன்னே இருக்காத பால்கள் செஞ்சிருக்காரு. இது ஒரு சாதனையாக கருதப்படுகிறது. இதற்கு முன்னாடி பஞ்சாப் அணியின் ராஜ்புத் ஆகிய அங்கீத் ராஜ்புத் அவங்க வந்து 18 டாட் பால்களை வீசியிருந்தது சாதனையாக இருந்துச்சு. இது வந்து புது சாதனையாக இருக்குது. அடுத்த நியூஸ் பார்க்கலாம். அடுத்து வந்து நம்ம கருந்துளைகளை பற்றி தினமணியில் பார்த்தோம். ஆனால் இதில் வந்து ரொம்ப டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. அதில் ஒரு கருந்துளைன்னு தான் சொன்னாங்க. இதில் வந்து 2 கருந்துளைகள் சொல்லி ரொம்ப டீட்டெயிலாக சூப்பராக கொடுத்துருக்காங்க. அந்த கருந்துளைகளை பற்றி பார்ப்போம். மொத்தம் 26,000 ஒளியாண்டு தொலைவில் உள்ள சஜிடேரியஸ் ஏ மற்றும் 6 கோடி ஒளியாண்டு தொலைவில் உள்ள M87 ஆகிய 2 கேலக்சியின் மீ ராட்சச கருந்துளைகளை படம் எடுத்து உலக விஞ்ஞானிகள் இணைந்து செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத போட்டிருக்காங்க. ரொம்ப முக்கியமான இது பாருங்க, ரெண்டு இது பேர் போட்டிருக்காங்க. ரெண்டு இதையும் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிடுவோம். அடுத்து பார்த்தீங்கன்னா இதை பற்றி ஒரு ஃபுல் ஆர்டிக்கிளே கொடுத்துருக்காங்க. அதாவது இது எப்படி, அதாவது ஒரு சின்ன எக்ஸாம்பிள் மட்டும் சொல்கிறேன். பூமியிலோட இது நொடிக்கு 11.2 கிலோமீட்டர் வேகத்துக்கு மேலே போச்சுன்னா அது வந்து ஈர்ப்பு விசையை மீறி வெளியேறிவிடும் அப்படிங்கிறது தான் சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி எப்படி எப்படிலாம் வரும் அதை பற்றி முழு விவரங்களும் ஆரம்பத்துலேருந்து சொல்லி ஒரு பெரிய ஆர்டிக்கலாக போட்டிருக்காங்க. அது வந்து மணிமேகலை காப்பியத்தில் கூட இதை பற்றி சொல்லியிருக்கிறத வந்து ஃபுல் இது போட்டு ரொம்ப இருக்குது. இந்த மாதிரி இருக்கிறதுனால இந்த 2 பேரை நம்ம ஞாபகம் வச்சுக்கிடுவோம். இது அதிகமாக கண்டிப்பாக இதை பற்றி ஒரு கொஸ்டின் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்த நியூஸ் பார்க்கலாம்.
அவ்வளோதான் நண்பர்களே, இன்றைய நடப்பு நிகழ்வுகள் முடிஞ்சிருச்சு. நம்ம இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு கீழே Test link இருக்குது, அதை அட்டன் பண்ணி பாருங்கள். அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுவும் இல்லாமல் நம்ம டெலிகிராம் குரூப் ஆரம்பிச்சிருக்கோம். அந்த குரூப் போய்கிட்டு இருக்குது. அதில் எப்படி சேரணும், என்ன, அது எல்லாம் முழுவதும் இலவசமான வகுப்பு. அப்படி இருந்தாலும் யார் எந்த மாதிரி படிக்கிறவங்க சேரணும், எந்த மாதிரி வழிகாட்டுதல் படும் அப்படிங்கிறத கீழே நான் டிஸ்கிரிப்ஷனில் அந்த வீடியோ கொடுத்துட்றேன். அதுவும் இல்லாமல் மேலே ஐகார்ட்லேயே நான் கொடுக்குறேன், அதையும் பாருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.